என்னடா ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டியா? என்ன தூங்கிட்டு இருக்கா இவ?
அதான் ட்ரெஸ் மாத்தியாச்சு இல்லக்கா, அவ பாட்டுக்கு தூங்கட்டும். இதுல என்ன இருக்கு? கார்ல தானே போக போறோம். அவ பாட்டு தூங்கிட்டு வரட்டும்.
நீ ஒருத்தன் போதும்டா, ரொம்ப ரொம்ப செல்லம் கொடுத்து நீ தானே கெடுத்துட்டு இருக்க சிவா.
இதுல என்னக்கா இருக்கு? என் மருமகளுக்கு நான் செல்லம் கொடுக்குறேன், உனக்கு என்ன?
அதானே, நீ என்னோட சொல் பேச்ச முதல்ல கேட்டாதானடா. உன்ன மாதிரி தான் அவளும் இருக்கா.
ஏங்கா இன்னைக்கு வேற ஆளு கிடைக்கலையா? என்னையும் ஆளையும் வச்சு செஞ்சுட்டு இருக்க நீ காலையிலேயே.
இவன் வேற ஒருத்தன். டேய், இந்த சாரி அக்காவுக்கு நல்லா இருக்கா?
அக்கா உன்னை இப்படி இந்த சேலையில பார்க்கும்போது நம்ம அம்மாவை பார்த்த மாதிரியே இருக்குக்கா.
சிவா, நான் உனக்கு அக்கா மட்டும் இல்லைடா, ஒரு அம்மாந்தான். அம்மா போனதுக்கப்புறம் நான் வேற அம்மா வேற நீ பிரித்து பார்க்கவே வேண்டாம். ஏன்னா அம்மாவும் நானும் ஒன்று தான்.
அக்கா நீ எப்படி எனக்கு அம்மா ஸ்தானத்துல இருக்கியோ அதே மாதிரி அப்பா ஸ்தானத்துல எப்பவுமே நான் உனக்கு இருப்பேன்க்கா.
டே விஷால், என்னடா வேட்டி சட்டெல்லாம் போட்டு ஆள் பயங்கரமாக வந்திருக்க போல.
அக்கா கோயிலுக்கு போகிறோம்ல, ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் பண்ண வேண்டாமா? அது இல்லாமல் என் ஆள் வேற வருது. என் ஆள் முன்னாடி இது மாதிரி ட்ரெஸ் பண்ணாதான் கொஞ்சம் கெத்தாக இருக்கும். அதான்க்கா. எப்படி இருக்கு அவுட்ஃபிட்டு? ஓகேவா? ஏய் மாப்பிள்ள, உனக்கு என்னடா ஜம்முன்னு மாப்பிள்ள மாதிரியே இருக்க.
நீ வேற ஏன்டா இப்போவே ஓகே சொல்லிட்டான்னு வையன் ஆர்த்தி, கல்யாணம் பண்ணுறதுக்கு அவன் ரெடியாக தான் இருக்கான் மாப்பிள்ளை மாதிரி.
அந்த நாள் எப்போ வருந்தாக்கா காத்துட்டே இருக்கேன், நடக்குமான்னு தான் தெரியலையே. டே மாப்பிள்ள, உனக்கு எனக்கு ஒரே மடியிலே கல்யாணம் தான்டா, கவலையே படாத, சீக்கிரம் பண்ணிடலாம். வெயிட் பண்ண முடியலடா, அதுக்கு முதல்ல ரெடி பண்ணுங்கடா டேய்.
டேய் தம்பிகளா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு கல்யாணமா இல்லை எனக்கு கல்யாணமா அதை சொல்லுங்கடா.
ஐயோ அக்கா, அதில் டவுட்டே இல்லைக்கா. உனக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான்க்கா எங்களுக்கு கல்யாணம். நீ கவலைப்படாதக்கா.
டேய், உங்களுக்கு ஃபஸ்ட்டே கல்யாணம் ஆனாலும் எனக்கு சந்தோஷம்தான், எனக்கு கல்யாணம் ஆகாட்டியும் சந்தோஷம்தான், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஏன்க்கா இப்படி மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்க? உனக்கு அந்த காராச்சேவம் மனுஷன் ஓகேவா இல்லை இல்லையா? இல்லைன்னா சொல்லியிருக்கா, கேன்சல் பண்ணிடலாம்.
டேய், அந்த மனுஷன் பாவம்டா, ஏன்டா அவரை வம்பிழுத்துட்ருக்கிற? எனக்கு ஓகே தான், அவர் எப்படி இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆஹா சரிதான், இப்போவே கணவருக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. நடத்துங்க நடத்துங்க.
இவன் வேற போடா.
சரிக்கா, நானும் போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் மட்டும் பண்ணிட்டு வந்துடுறேன். நீங்களும் சீக்கிரம் கிளம்புங்க.
சரிடா, நீ கிளம்பு. யாழினியை கொடு, நான் போய் அவளுக்கு அப்படியே லைட்டாக டச் அப் பண்ணி விடுறேன்.
ம் சரிக்கா. டேய் கணிக்கா, ஆர்த்திக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டியா? கோயிலுக்கு வந்துருவாங்களா அவங்க ஸ்ட்ரைட்டா, இல்லை நம்ம இங்கேருந்து பிக்கப் பண்ணிட்டு போகணுமா? கால் பண்ணடா மாப்பிள்ள, நம்மளை முன்னாடி போக சொன்னாங்க. ரெண்டு பேருமே பின்னாடி கேப்பில் வராங்களாண்டா. ஏன்னா அவங்க மம்மி என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, சமாளிச்சுட்டு தான் வரணும்னு சொல்லிட்டு இருந்தா. சரின்னு நானும் சொல்லிட்டேன். சரிடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம முன்னாடி போய் வெயிட் பண்ணலாம்.
நேரம் 10 மணிக்கிட்ட ஆக போகுது. 9:30க்கெல்லாம் இங்கே வந்துருவோன்னு சொன்னாங்க, இன்னும் ஆளையே காணோம். என்னம்மா இன்னைக்கு லீவ் தானே உங்கள் ரெண்டு பேத்துக்கும்? எங்கே கிளம்பிட்டீங்க? பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குல்ல, இன்னைக்கு பிரதோஷம்னு சொன்னாங்க, அதான் கோயிலுக்கு போயிட்டு வரலான்ட்டு கிளம்பியிருக்கோம் சித்தி. கோயிலுக்கு தானே போகிறீங்க? நானும் வரேம்மா, வாங்க போயிட்டு வரலாம். டி ரெண்டு பேத்துக்கு லீவு தானே, அடக்கொடக்கமாக வீட்டில் இருக்க மாட்டீங்களா? எங்கேயாச்சும் ஊர் சுற்றிட்டே இருப்பீங்களா? எங்கா பக்கத்தில் எதுவும் சிவன் கோயில் இருக்கா? அக்கா சித்திக்கு நம்ம மேலே எதுவும் டவுட் வந்திருக்குமோ, அதான் கோயில் இருக்கா இல்லையான்ட்டு கேட்குறதுக்கு அம்மா கிட்ட. சரியான ஆள் என்ன?
அம்மாவை கூட நம்பிடலாண்டி, ஆனால் சித்தியை நம்ப முடியாது. சரியான கேடி அது.
ஆமாடி, ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு பழமையான சிவன் கோயில் இருக்குது. அப்போ உண்மையாக தான் சொல்கிறாங்க போல். சரிம்மா, சித்திக்கு கொஞ்சம் இங்கே வேலை இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்க. ஏன் சித்தி நீங்கள் வரலையா? வரேன்னு சொன்னீங்க, வாங்க போயிட்டு வரலாம். இல்லைம்மா, சித்திக்கு ஒரு வேலை இருக்குது, அதை மறந்துட்டு உங்ககிட்ட வரேன்னு சொல்லிட்டேன். நீங்கள் போயிட்டு வாங்க, சித்திக்கு சேர்த்து சாமி கும்பிட்டு வாங்க, சரியா? பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும். ஏண்டி ஏதாச்சும் பூ பழத்தட்டு வாங்கிட்டு போங்க, சும்மா வெறுங்கையை வீசிட்டு போயிட்டு வெறுங்கையை வீசிட்டு வராமல், சரியா?
பூஜை தட்டு தானம்மா, நாங்கள் வாங்கிக்கிறோம்.
அக்கா நம்ம வீட்டு முன்னாடி என்ன கார்லாம் வந்து நிற்கிது? ஒருவேளை வந்துட்டாங்களோ அவங்க?
அவங்களா தான் இருப்பாங்க. ஏன்னா நேற்று நைட்டே கிளம்பிட்டாங்கல்ல, இப்போ வந்திருப்பாங்க. சித்தி தாண்டி அவங்கள பிளான் பண்ணி இங்கே வர வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க என்ன பிளான் பண்ணாலும் அது சொதப்ப தான் போகுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
அத்தை சொன்ன லொக்கேஷனில் இந்த வீடு தான் காமிக்குது, இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பத்தா.
ஏண்டி சுசிலா, உங்கள் அண்ணன் பார்த்தியா எவ்வளோ பெரிய வீடை கட்டியிருக்காப்ல? நல்லா வசதியாக தான் வச்சிருக்காரு போல என்ன?
ஆமாத்த, எனக்கு ஆச்சரியமாகவும் இருக்குது. எங்கள் அண்ணனை நினச்சா எனக்கு பெருமையாகவும் இருக்குத்த. ஆனால் எந்த முகத்தை வச்சு அவங்கள பார்ப்பேன்னு எனக்கு தெரியல.
சொந்த மதத்தில் 1008 பிரச்சனை இருக்க தாண்டி செய்யும். அதுக்காக இப்படியே பேசாமல் எத்தனை வருஷத்துக்கு இருக்க முடியும்? பேசிக்கலாம் விடு.
அந்த நம்பிக்கையில் தான் நானும் வந்திருக்கேன்.
வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வாங்க வாங்க, எல்லாரும் வீட்டுக்குள்ளே வாங்க.
அனிதா நல்லா இருக்கியாம்மா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அண்ணி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து தான் பல வருஷம் ஆச்சே. அதான் உன்னோட முயற்சியால் தாம்மா இந்த குடும்பம் ஒன்று சேரப்போகுது. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. ஐயோ பெரியம்மா, என்ன பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? முதல்ல எல்லாரும் உள்ளே வாங்க, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பேசிக்கலாம்.
அண்ணி என்ன பண்ணுறாங்க?
ஏய், நீங்கள் முதல்ல உள்ளே வாங்க, நான் இருக்கேன்ல, பார்த்துக்கிறேன்.
ஐயா ராமகிருஷ்ணா, நல்ல நேரம் முடிகிறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு. அந்த புள்ள வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லியா?
இப்போ வந்துருவாங்கம்மா, நான் ஃபோன் பண்ணிட்டேன் ஆல்ரெடி.
அப்பா, யாழினியும் அம்மாவும் வராங்களா கோயிலுக்கு?
மாட தங்கம்.
ஐ சார்லி, நான் விளையாடுவேன் யாழினி கூட.
என் பேத்தி அம்புட்டு அழகா இருக்கு அந்த ட்ரெஸ்ஸில். என்ன
ஆர்கேனா லேட்டாக தான் ஆயிடுச்சா? கரெக்டாக வந்துட்டோம்ல.
அம்மா.
நிலாம்மா.
அம்மா, யாழினி எங்க?
யாழினியா மாமா கூட இருக்கா, இப்போ வந்துடுவா.
நானும் யாழினி இன்னைக்கு விளையாடுவோமே. சார்லி.
என் பையனும் இருக்காண்டி, எல்லாரும் சேர்ந்து விளையாடுங்க.
அப்பா எனக்கு நியூ ஃப்ரெண்டா? ஐ சார்லி.
அழகு. கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்கீங்க. ஆனால் இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குன்னு சொன்னாங்க நல்ல நேரம் முடிகிறதுக்கு. அதுக்குள்ளே சாமி கும்பிட்டுலாமா?
ஆ சரிங்க.
எம்மா மருமகளே, எங்க உங்க தம்பி? ஆளை காணோம்.
காரை பார்க் பண்ணிட்டு இருக்காங்கம்மா, இப்போ வந்துடுவாங்க.
சரிம்மா, அப்போ நம்ம உள்ளே போகலாமா? அவங்க வரட்டும், நம்ம போய் பூஜைக்கு ரெடி பண்ணலாம்.
ஆ சரிங்கப்பா.
சரி வாங்கங்க, உள்ளே போகலாம்.
மாமா வாங்க கோயிலுக்குள்ள போலாம். ஆமா, அம்மா கிட்ட போகணும். மாமா
இருங்க இருங்க, உங்க அத்தைங்க வர வேண்டாமா? வந்த உடனே இப்போ போயிடலாம் உள்ள, ஓகேவா?
அத்தை வராங்களா?
அம்மாண்டி செல்லம் இப்போ வந்துருவாங்க, வந்த உடனே உள்ள போயிடலாம், சரியா?
சரி மாமா. மாமா, அத்தை வந்துட்டாங்க.
ஐயோ அழகி கொல்றியடி, இந்த ரெண்டு கண்ணு பத்தாதே உன்னை பார்க்கறதுக்கு. அழகி.
என்ன சார் ட்ரெடிஷ்னலா? ஆள் பயங்கரமாக இருக்கீங்க இன்னைக்கு.
பின்ன இருக்க வேண்டாமா? நீங்களா பார்க்கணும்ல, அதுக்காக தான்.
ஐயோடா.
சிவா.
கனிமா அப்படியே மங்களகரமா தேவதை மாதிரி இருக்கடி இந்த ட்ரெஸ்ல.
நீ மட்டும் என்ன ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்க ட்ரெடிஷ்னலில்.
உங்க காதெல்லாம் உள்ள வந்து வச்சுக்கலாம். ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சுங்க, வாங்க போய் சாமி கும்பிடலாம்.
ஏ சுசீலா, எந்த முகத்தை வச்சு என் வீட்டுக்கு வந்த?
அண்ணி, என்னை மன்னிச்சுடுங்க அண்ணி. நான் பண்ணது எல்லாமே பெரிய தப்பு தான். அதுக்காக உங்கள் காலில் கூட விழுந்து மன்னிப்பு கேட்குறேன். என்னை மன்னிச்சுடுங்க அண்ணி.
நீ மன்னிப்பு கேட்டுட்டா நான் பட்ட கஷ்டமும் அவமானமும் எல்லாமே சரியாயிடுமா?
அம்மா என்ன பண்றீங்க?
ஐயோ சுசீலா, என்ன காரியம் பண்ற? எந்திரி முதல்ல. மாடிவள்ளி, உன்கிட்ட இதுக்கு மேலே நாங்கள் எப்படி மன்னிப்பு கேட்கறதுன்னு எங்களுக்கு தெரியலம்மா. ஐயோ சுசீலா, முதல்ல எந்திரி நீ.
என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க அண்ணி, அதுக்கப்புறம் நான் எந்திரிக்கிறேன்.
என்ன காரியம் பண்ற சுசீலா, நீ முதல்ல எந்திரி.
அம்மா அதான் அத்தை எந்திரிக்க சொல்றாங்களே, எந்திரிங்கம்மா.
நீங்கள் மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க அண்ணி. அது வரைக்கும் நான் உங்கள் காலு கீழே தான் இருப்பேன்.
ஐயோ நான் மன்னிச்சிட்டேன், எந்திரிமா.
அண்ணி, சொத்து மேலே ஆசைப்பட்டு கூறுக்கட்டத்தனமாக பண்ணிட்டேன். அதுக்கு நீங்கள் இத்தனை வருஷம் தண்டனை கொடுத்ததே போதும் அண்ணி. இனிமேலாவது நம்ம ரெண்டு குடும்பமும் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து இருக்கணும் அண்ணி, பழையபடி.
நீ பண்ணது தப்புன்னு இப்போவாது உனக்கு புரிஞ்சதே, அதுவே எனக்கு போதும். ஏம்மா என்னையும் மன்னிச்சிடு சாமி. ஐயோ பெரியம்மா, பெரியவங்க நீங்கள் போய் என்கிட்ட மன்னிப்பு கேட்கலாமா? அதெல்லாம் நான் எப்போவும் மறந்துட்டேன். ஏம்மா இனி நீ எப்பவும் போல் எங்ககிட்ட பேசுவதானம்மா?
அத்தை தெரிஞ்சோ தெரியாமையோ அம்மா உங்களை ரொம்ப காயப்படுத்திட்டாங்க. அதுக்காக நானும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அத்தை. அத்தை எனக்கு ஒரே ஒரு ஆசை தான் அத்தை. சின்ன வயசுல எப்படி நம்ம ரெண்டு குடும்பமும் ஹாப்பியாக இருந்துச்சோ அதே மாதிரி இனிமேலும் நம்ம ரிலேஷன் கண்டினியூ ஆகணும் அத்தை.
இந்த உலகத்தில் யாருப்பா தப்பு பண்ணாமல் இருக்காங்க? திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கொடுக்கணும். அந்த கடவுளே வந்தாலும் கொடுக்க தான் செய்வார். அதே மாதிரி தான் உங்கள் அம்மாவுக்கு கடைசியான ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன். இந்த தடவையாவது யாரையும் காயப்படுத்தாமல் சந்தோஷமாக வச்சுக்கிட்டா எனக்கு அதுவே போதும்.
எந்தவித பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் அத்தை.
எப்பா ஈஸ்வரா, உன்னோட அருளால என் மகனுக்கு என் மருமக மாதிரியே ஒரு புள்ள அமைஞ்சிட்டாப்பா. அவ கூட ரெண்டாவதா கல்யாணம் பண்ணி எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் ரெண்டு குழந்தைகளோட தம்பதிகளா அவங்க சந்தோஷமா வாழணும் ஐயா. நீங்கள் தான் ஐயா துணையாக இருக்கணும்.
கடவுளே, என்னோட முதல் கல்யாணம்தான் என்னோட விருப்பப்படி நடக்காமல் எல்லாமே பிரச்சனையாக முடிஞ்சது. இப்போ எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி என் குழந்தைக்கும் நல்ல தகப்பனாக ஒருத்தர் அமைஞ்சிருக்காரு. அவரை நான் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அவர் கூட நான் சகல சௌபாக்கியத்தோட சந்தோஷமாக வாழணும். கடவுளே, நீங்கள் தான் அதுக்கு அருள் புரியணும்.
அப்பா ஈஸ்வரா, உங்களோட அருள் எனக்கு எப்பவுமே இருக்கு. அதனால தான் என் மனைவி மாதிரி வசந்தி எனக்கு அனுப்பியிருக்கீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் எப்பவுமே எனக்கு துணையாக இருக்கணும். இந்த ரெண்டு குழந்தைகளையும் வசந்தியையும் நான் நல்லபடியாக பார்த்துக்கணும். அதுக்கு நீங்கள் எனக்கு எப்பவும் துணையாக இருக்கணும் கடவுளே.
எல்லாரும் நல்லபடியா சாமி கும்பிட்டீங்களா ஐயா? ஐயா சிவா. ஆ சொல்லுங்க அங்கிள். வர முகூர்த்தத்திலேயே என் பையனுக்கும் உங்க அக்காவுக்கும் கல்யாணம் வச்சுக்கலாமா ஐயா? என்ன கேட்கறதுக்கு என்ன இருக்கு அங்கிள்? பெரியவங்க நீங்க எது முடிவு பண்ணாலும் எனக்கு சரிதான் அங்கிள். அதுக்கு இல்லையா, பொண்ணோட தம்பி நீ இருக்கும்போது உன்கிட்ட கேட்காம நாங்கள் எப்படியா முடிவு எடுக்க முடியும்? அதனால தான் ஐயா சொன்னோம். வர முகூர்த்தம்னா என்னைக்கு அங்கிள்? எப்படி சிம்பிளாக வைக்கிற மாதிரியா கிராண்டாக வைக்கிற மாதிரியா எப்படின்னு சொல்லுங்க அங்கிள். சிவா அண்ட் விஷால், நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா முருகன் டெம்பிளில் சிம்பிளாக நம்ம ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் கூப்பிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்கள். நீங்கள் என்ன முடிவு பண்ணாலும் எங்களுக்கு ஓகே தான் சார். சரி, அப்போ மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாம், ஓகேங்களா? ஆ okay sir.
சரி, எல்லாரும் சாமி கும்பிட்டிங்கன்னா பிரகாரத்தை சுற்றிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாம்.
ஆ சரிங்கம்மா. என்ன சார் பார்த்துட்டே இருக்கீங்க? வாங்க போய் கோயிலை சுற்றிட்டு வரலாம்.
ஏண்டி, ஒன்றை சுற்றினா கூட எனக்கு தேவையான வரம் கிடைக்கும். கோயிலை சுற்றினா எனக்கு என்னடி கிடைக்கும்?
ஆ, என்ன சுற்றினா என்ன வரம் கிடைக்கும்? நான் என்ன சாமியா வரம் கொடுக்கறதுக்கு?
ஆமாடி என் தங்க சிலையே, நீ தான் எனக்கு சாமி. உன்னை சுற்றி சுற்றி வந்தால் தானே எனக்கு தேவையான வரம் கிடைக்கும்.
என்ன வரம் வேணும் சாருக்கு அப்படி?
இவளை வச்சுட்டு என்னதான் பண்றதோ, இவளுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? உனக்கு இப்போதைக்கு புரியாம இருக்கிறது தான் நல்லது. புரிய வைக்கும்போது புரிய வச்சுக்கிறேன்.
பேபி.
என்னடி, ஒரு சாங் வேணா இருக்கு, பட் இது கோயிலா போச்சே, சுத்தபத்தமா இருக்கணும் இல்லையா? ஸோ அமைதியா இருக்கிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
நான் நினைக்கிறதெல்லாம் இருக்கட்டும். ஏ கேடி, அப்போ ஏதோ ஒரு உள்நோக்கத்தில் தான் அப்படி பேசியிருக்கீங்க என்ன? ஃப்ராடு, எப்பவும் ரொமான்டிக் மூடு தான் சாருக்கு.
ஏண்டி, இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் எடுத்தா தானே ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் சும்மா ஊறுகா மாதிரி அப்பப்போ லைட்டாக தொட்டுக்கிறதுலாம்.
போங்க பேபி, எப்போ பார்த்தாலும் இதே தான். சரி வாங்க போய் கோயிலை சுற்றிட்டு வரலாம். ஜோடியா நல்லா இருக்கும் தெரியுமா?
ஏண்டி, நான் தான் உன்னை சுற்றுறேன் இல்லடி, அதுவே போதும். நைட் வந்து மொத்தத்தை பார்த்துக்கிறேன். இப்போதைக்கு என்னால் எதுவும் பண்ண முடியாமல் போச்சு, கோயிலாச்சே. ஆள் வேற என்னைக்கும் பார்த்து இவ்வளோ அழகா இருக்க, கொல்றடி அப்படியே என்ன?
அப்படியே பேசிட்டு இருந்தீங்க வைங்க, நான் உங்களை கொன்றுவேன். வாங்க.
எத்தனை பொண்ணுக வந்தாக, என்ன இடுப்புல சொருக பார்த்தாக, முந்தானையை சுத்தி சுத்தி வந்தீக, சுட்டு விழியால் சுட்டீக.
என்னடி கண்ணை பறிக்கிற மாதிரி மஞ்சள் கலர்ல சுடிதார் போட்டு ஆளையே இழுக்கிறியே?
யாரு, நானா? உன்னை விடவா? சிவா, கோயில்பா, என்ன பண்ற?
என்னன்னு தெரில, இந்த மஞ்சள் கலர் சுடிதார் என்ன அப்படியே சுண்டி இழுக்குதே உன்ன.
இருக்கும் இருக்கும். நானே டென்ஷனில் இருக்கேன், நீ வேற.
ஏன், என்னாச்சு?
வீட்டில் என்ன நடக்க போதோன்னு தெரியல, ஒரு மாதிரி பயமாக வேற இருக்கு சிவா.
ஏன், உன் அத்தை பையன் வரனாலயா?
சரவணனால எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஒரே ஒரு நாள் தான் எனக்கு கால் பண்ணி பேசினான். அதுவும் எங்கள் சித்தி வந்தாங்களா அப்படின்னு நான் கட் பண்ணிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மெசேஜ் கூட அவன் இது வரைக்கும் பண்ணதில்லை. அவனால் எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவங்க பாட்டி, அதாவது எங்கள் பெரிய பாட்டியும் சித்தியும் சேர்ந்து தான் ஏதாச்சும் அம்மா கிட்ட பேசி பிளாக்மெயில் பண்ணி கம்பல் பண்ணி கல்யாணம் பண்ண வச்சுருவாங்களோன்னு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் அவங்க என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன். இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்குது, அதான்.
ஏய் கனிமா, அவனால எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்ற, அப்புறம் என்ன பிரச்சனை நடக்க போகுது சொல்லு? சப்போஸ் அவ வேண்டாம்னு சொல்லிட்டானா அவங்களால எதுவும் பண்ண முடியாதே. விடு, பார்த்துக்கலாம்.
பார்க்கலாம், எல்லாம் சரவணா கையில் தான் இருக்குது. இல்லாட்டி அவனை தனியாக கூப்பிட்டு தான் பேசணும்னு நினைக்கிறேன்.
இதுவும் நல்ல ஐடியா தான். இன்னைக்கு நைட்டே கூட நானும் விஷாலும் சரவணா கூப்பிட்டு நம்ம லவ் மேட்டரை பற்றி சொல்லிடுறேன். அவனும் நம்ம லவ்க்கு ஹெல்ப் பண்ணட்டும், அவ்வளோதானே?
பேசுங்க பேசுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கனிமா, இதுக்கு போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்க. உன்னை யாராலையும் என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது.
நீ எந்த உயிருக்குள் பாதியா, நான் என்ன சிவனோட ஜாதியா?
டேய், நமக்கு இன்னும் ஒரு வாரம் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே கல்யாண வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும்டா.
அக்கா, நீங்கள் என்னென்ன பண்ணணும் மட்டும் சொல்லுங்க, தம்பிங்க நாங்கள் பார்த்துக்குறோம், சிறப்பாக பண்ணிடலாம்.
ஐயோ, கல்யாணம் நடத்துறது என்ன சின்ன வேலையாடா? அது ரொம்ப பெரிய ப்ராசஸ். ஆனால் இப்போ நம்ம சிம்பிளாக பண்ணுறனால எல்லாமே சிம்பிளாகவே முடிச்சுக்கலாம். நான் பெரியவங்ககிட்ட கேட்டுட்டு என்ன ஏதுன்னு சொல்கிறேன், சரியா?
ஆ சரிங்கக்கா, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு டக்குன்னு சொல்லிடுங்க.
இனி ஒரு வாரத்துக்கு எல்லாரும் கல்யாண வேலைன்னு ரொம்ப பிஸி ஆயிடுவீங்க, அப்படிதானே அண்ணி?
ஆத்தி, கல்யாணம்னா என்ன சும்மாவா? இனி பாரு, கல்யாண களை கட்ட போகுது.
என்னோட மொதல் கல்யாணம் தான் என் விருப்பமே இல்லாமல் கட்டாயத்தில் நடந்துச்சு. ஆனால் இப்போ நடக்க போகிற ரெண்டாவது கல்யாணத்தில் சொந்தங்களாக நீங்கள் எல்லாருமே இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள்லாம் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப ஹாப்பியாக அந்த லைஃப்பை நான் ஏற்றுப்பேன்.
வசந்தி, உன்னோட ரூட் கிளியர் ஆயிடுச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை. இனி சிவாக்கு தான் நம்ம ரெடி பண்ணணும். ஏன்னா அடுத்து ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் பிஸி ஆகிடுவோம்ல. இப்போ நீயும் நானும் போயிட்டு வள்ளியக்கா கிட்ட கொஞ்சமாக பேசிட்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன். போயிட்டு வந்துடலாமாடி?
நீங்கள் மட்டும் எதுக்கு போறீங்க? நாங்களும் வரோம், எல்லாரும் சேர்ந்தே போய் பேசலாம்.
அப்போ கூடிய சீக்கிரத்தில் அக்காவுக்கும் கல்யாணத்துக்கு ரெடி பண்ணணும் போலயே.